ட்ரம்ப் அரசாங்கம் ஒரு பத்து மாணவர்களுடைய விசாவை திடீர்னு ரிவோக் பண்ணியிருக்காங்க. ட்ரம்ப் அரசாங்கத்துல இதெல்லாம் நடக்கிறது ரொம்ப சாதாரணம்பா, இதை பத்தி தான் பேச போறியா அப்படின்னு நினைச்சு வீடியோ இங்கேயே ஸ்கிப் பண்ணிடாதீங்க. வீடியோ முழுசா பாருங்க, சில முக்கியமான இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்கு. டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்க அதிபராக பதவியேற்றதிலிருந்தே நீங்க எல்லாம் நினைக்கிற மாதிரி, நம்ம எல்லாம் பேசுற மாதிரி இமிகிரேஷன் தொடர்பான விஷயங்கள்ல கடுமை காட்ட தொடங்கி இருக்கிறார். கடுமை காட்டுறது கூட பரவாயில்ல, அநியாயம் பண்றாரு அப்படின்ற ஒரு கருத்தும் இருக்கு. இன்னைக்கு என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, கொலராடோ அப்படிங்கிற அந்த யூனிவர்சிட்டியில ஒரு பத்து மாணவர்களுடைய விசாவை ரிவோக் பண்ணியிருக்காங்க. என்னங்க என்ன சொல்றீங்க, உண்மையாவா இது அப்படின்னு கேக்குறீங்களா? உண்மைதாங்க. அங்கிருந்து வரக்கூடிய ரிப்போர்ட்ஸ் அதை தான் சொல்லுது. என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, University of Colorado, Colorado State University அப்படின்னு ரெண்டு பல்கலைக்கழகங்கள் இருக்கு. இந்த ரெண்டு யூனிவர்சிட்டியில படிக்கக்கூடிய மாணவர்கள், இதுல ஒரு ஆறு பேர், அதுல ஒரு நாலு பேர், மொத்தம் பத்து பேருடைய visa ரிவோக் பண்ணப்பட்டிருப்பதா ஒரு ரிப்போர்ட் வந்திருக்கு. எதனால இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு நம்ம பேசுறதுக்கு முன்னாடி இந்த மாணவர்கள் வந்திருந்தாங்க இல்லையா, அவங்க எந்த விசால வந்தாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். எஃப் ஒன் visa அப்படின்னு சொல்லக்கூடிய அதுலதான் வந்திருக்காங்க. எஃப் ஒன் visa அப்படிங்கிறது பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அதாவது ஃபாரின் நேஷனல்ஸ், வெளிநாட்டவர்கள் அங்கிருந்து மாணவர்களாக அமெரிக்காவுக்கு உள்ள வந்து அவங்களோட ஸ்டடீஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா இந்த visa மூலமா தான் உள்ள வருவாங்க. அப்படி வந்தவர்கள் தான் இந்த பத்து மாணவர்களுமே. இவர்களுடைய விசாவை தான் இப்போ ரிவோக் பண்ணியிருக்காங்க. பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்கு ஆதரவாக யூனிவர்சிட்டி ஆஃப் கொலராடோல இருந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்கிறாங்க. அதாவது படிச்சுட்டு இருக்கிற மாணவர்களுக்கு திடீர்னு அவங்களுடைய விசாவை ரிவோக் பண்றோம் அப்படிங்கிற செய்தி எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நாங்க முழுமையா புரிஞ்சிருக்கோம். மாணவர்கள் பக்கம் நாங்க நிக்கிறோம். மாணவர்களுக்கு என்ன உதவி தேவைனாலும் அதை நாங்க செய்ய சொல்லியிருக்கோம். அது மட்டும் இல்லாம இதுல யார் யாரெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்களோ அந்த மாணவர்கள் எந்த நாடுகளை சேர்ந்தவர்களோ அந்த நாட்டினுடைய தூதரகத்தை, எம்பசியை இமீடியட்டா கான்டாக்ட் பண்ண சொல்லியிருக்கோம். அது மட்டும் இல்லாம நம்ம சைட்ல இருந்து இமிகிரேஷன் அபிஷியல்ஸ் கிட்டயோ அல்லது நம்ம ட்ரம்ப் அரசாங்கத்துக்கிட்டயோ என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னா, மாணவர்களுக்கு வேற என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குன்னு சொல்லுங்க. அவங்களுக்கு இதுதான் லாஸ்ட் ஆப்ஷன் அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடாது. அவங்களுக்கு வேற ஏதாவது வழிகள் இருக்கா, வேற என்ன பண்ண முடியும், ஏன்னா அவங்க ஸ்டடீஸ் இம்பாக்ட் ஆகும் அப்படிங்கிறதுனால அதற்கான வாய்ப்புகளையும் நம்ம கல்லூரியில் இருக்கக்கூடிய பேராசிரியர்கள் அதை பண்றாங்கன்னு இந்த பிரச்சனை தொடர்பா ஸ்டேட் அண்ட் ஃபெடரல் அபிஷியல்ஸோட ஒரு சிறப்பு குழுவை அமைத்து பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கிறதாகவும் அந்த யூனிவர்சிட்டி தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்க. பாதிக்கப்பட்ட மாணவர்கள் எந்த நாட்டை சேர்ந்தவர்கள், அவங்களுடைய பெயர் என்ன, அவங்க என்ன படிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற விவரங்கள் எதுவும் வெளியிடப்படலை. ஏன்னா அவங்களுடைய ஐடென்டிட்டியை ரிவீல் பண்ணும்போது அது அவங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனையை உருவாக்கும் அப்படிங்கிறதுனால யூனிவர்சிட்டி தரப்புல இருந்தோ இல்ல அமெரிக்க அரசாங்கத்தின் தரப்பில் இருந்தோ அந்த மாணவர்களுடைய விவரங்கள் எதுவும் வெளியிடப்படலை. இது உண்மையிலே நல்ல விஷயம். ஏன்னா ஒரு குறிப்பிட்ட மாணவருடைய பெயரை சொல்லி அவங்க மேல நாங்க ஆக்ஷன் எடுத்திருக்கோம், அவங்களுடைய விசாவை தான் நாங்க ரிவோக் பண்ணியிருக்கோம்னு சொல்லும்போது தேவையில்லாம அது அவங்களோட ஃபியூச்சருக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிற வகையில இந்த விஷயங்களை வெளியில சொல்லாம இருக்கிறது அப்படிங்கிறது ஸ்டூடெண்ட்ஸோட ஃபியூச்சருக்கு ரொம்பவே நல்ல விஷயம். கடந்த மார்ச் மாதத்திலிருந்தே மாணவர்கள் நிறைய பேர் வந்து டீபோர்ட் செய்யப்படுவது அதிகரிச்சிருக்கு. அதுக்கு ட்ரம்ப் அரசாங்கம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, மாணவர்களாக இங்க வரக்கூடியவர்கள் அவங்க படிப்புல மட்டும் கவனம் செலுத்தினாங்கன்னா பரவாயில்ல, அவங்க வேற ஏதாவது நடவடிக்கைகளில் ஈடுபடும் போது அது அமெரிக்காவினுடைய வெளியுறவு கொள்கைகளுக்கு அச்சுறுத்தலா இருக்கும்போது அதை நாங்கள் எந்த வகையிலையும் டாலரேட் பண்ண மாட்டோம். கண்டிப்பா அந்த மாதிரி நடவடிக்கைகளில் ஈடுபடுபவர்களை நாங்க சட்டப்படி அவர்கள் மேல் என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அதை எடுப்போம்னு சொல்றாங்க. அவங்க சொல்லக்கூடிய அந்த சட்டப்படி அப்படின்றது என்ன ஒரு அர்த்தம் அப்படின்னா, இமிகிரேஷன் லா படி அவங்களுக்கு வந்து ஒரு அட்வான்டேஜ் இருக்கு. என்னன்னா, அமெரிக்காவினுடைய உள்நாட்டு பாதுகாப்புக்கோ அல்லது வெளியுறவு கொள்கைகளுக்கு எதிராகவோ யாராவது ஒருத்தர் பேசுறாங்கன்னா அவங்களுடைய கிரீன் கார்டு ஸ்டேட்டஸையோ அல்லது விசாவையோ ரிவோக் செய்யக்கூடிய அதிகாரம் அரசாங்கத்துக்கு இருக்கு. அதை பயன்படுத்தி தான் இவங்க என்ன பண்றாங்கன்னா, அமெரிக்காவுக்கு எந்தெந்த விஷயங்கள்லாம் பிடிக்காதோ அதுல யாராவது ஒருத்தர் சோசியல் மீடியாவில் ஒரு கருத்து சொன்னா கூட உடனடியாக அவங்கள டீபோர்ட் பண்றது, இல்ல அவங்க விசாவை ரிவோக் பண்றது, கிரீன் கார்டு ஸ்டேட்டஸை ரிவோக் பண்றதுன்னு சொல்லி இந்த மாதிரி நடவடிக்கைகள் எடுத்துட்டு இருக்காங்க. மார்ச் மாசத்துல இருந்து பல உதாரணங்களை நம்ம சொல்ல முடியும். இதுக்கு முன்னாடி நம்மளே வந்து நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். அது குறிப்பிட்ட சில விஷயங்களை கூட நம்ம இப்ப சொல்லலாம். மார்ச் மாசம் ஹமாஸ் அமைப்பின் ஆதரவு நிலைப்பாட்டில் இருந்த கலீல் அப்படிங்கிற ஒரு ஆராய்ச்சி மாணவரை கூட டீபோர்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த செய்தி கூட ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. அப்போது மாணவர்கள் மத்தியிலும் ஒரு அச்சத்தை ஏற்படுத்தியது, என்னப்பா இது அப்படின்னு. ஆனா அமெரிக்காவினுடைய ஹோம்லேண்ட் செக்யூரிட்டி என்ன சொன்னாங்கன்னா, அவர் மாணவர் என்பதனால் மட்டுமே இந்த நடவடிக்கை எடுக்கப்படலை, அவர் இப்படி ஒரு நிலைப்பாடு எடுத்திருந்தாரு, அது எங்களுடைய வெளியுறவு கொள்கைக்கு அமெரிக்காவினுடைய பாலிசிக்கு எதிராக இருப்பதனாலதான் இந்த நடவடிக்கை எடுத்திருந்தோம் அப்படின்னு சொல்லி அவங்க ஹோம்லேண்ட் செக்யூரிட்டி தரப்புல இருந்து ஒரு விளக்கமே கொடுத்திருந்தாங்க. இதே மாதிரி இன்னொரு நிகழ்வு மார்ச் மாதத்துல நடந்தது, உங்களுக்கு நினைவு இருக்கலாம். ஒரு மாணவி ரோட்ல நடந்து போயிட்டு இருக்கும்போது திடீர்னு அங்க வந்த ஹோம்லேண்ட் செக்யூரிட்டிஸ், அவங்க அன்யூனிஃபார்ம்ல இருந்திருக்காங்க, ஒரு போலீஸோட யூனிஃபார்ம்ல இல்லாம அன்யூனிஃபார்ம்ல வந்தவங்க திடீர்னு அவங்கள டீடைன் பண்றாங்க. என்னன்னு கேட்கும்போது அவங்கள டீபோர்ட் பண்ண போறதா சொல்றாங்க. அதுக்கான காரணங்கள் என்ன, திடீர்னு ஏன் வந்து அவங்க மேல நடவடிக்கை அப்படின்லாம் விசாரிக்கும் போது அதுக்கு பின்னணியில ஒரு காரணம் சொல்லப்பட்டது. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அவங்க என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, அவங்க ஒரு நியூஸ் பேப்பர்ல ஒரு ஆர்டிகல் எழுதியிருக்கிறாங்க. அது பாலஸ்தீனுடைய ஜெனோசைட் பத்தி இருந்தது. அதுல சில ஆட்சேபனைக்குரிய கருத்துக்கள் இருந்தது. அது அமெரிக்க அரசாங்கத்துக்கு எதிராக இருந்ததுனால நாங்க இந்த நடவடிக்கை எடுத்திருக்கிறோம் அப்படின்னு ஒரு காரணம் சொல்லப்பட்டதா மீடியா ரிப்போர்ட்ஸ் எல்லாம் வந்திருக்கு. இப்படி ஒவ்வொரு நாளும் நடவடிக்கைகள் அப்படிங்கிறது வெவ்வேறு வகையில எடுக்கப்பட்டது அப்படிங்கிறதையும் இன்னைக்கு எல்லாருமே சுட்டி காட்டுறாங்க. இதே போல நம் இந்தியாவை சேர்ந்த நியூ டெல்லியை பூர்வீகமாக கொண்ட பாதர் கான் சூரி அப்படிங்கிற ஒருவரும் அங்க இருக்கக்கூடிய இமிகிரேஷன் அபிஷியல்ஸால், ஹோம்லேண்ட் செக்யூரிட்டியால் அவருடைய visa என்பது ரிவோக் செய்யப்பட்டது. அதற்கு என்ன காரணம் சொன்னாங்க அப்படின்னா, அவர் ஸ்டூடெண்ட் விசால வந்து அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஜார்ஜ் டவுன் யூனிவர்சிட்டியில டீச்சிங்ல இருந்தவர். ஆனால் அவருக்கு வேறொரு பின்னணி இருக்கிறது அப்படின்னு ஒரு கதை சொன்னாங்க. என்னன்னா, அவருடைய மாமனார், அவர் திருமணம் செய்து கொண்டிருக்கக்கூடிய அமெரிக்கன் சிட்டிசன், அவங்களுடைய பின்னணி என்னன்னு பார்க்கும்போது அவங்க பாலஸ்தீன நாட்டை சேர்ந்தவர், ஹமாஸ் அமைப்போடு ஏதோ ஒரு தொடர்பு இருக்குன்னு சொல்லி இவருக்கும் அந்த ஹமாஸ் தொடர்பு இருக்கிறது, ஹமாஸ் ஆதரவு நிலைப்பாட்டில் இருக்கிறார்னு சொல்லி அவர் மீதும் நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இது எல்லாமே அமெரிக்காவில் இருக்கக்கூடிய முன்னணி ஊடகங்கள்ல செய்தியா வந்திருக்கக்கூடிய விஷயங்கள் தான். அதான் நம்ம இப்ப சொல்லிட்டு இருக்கோம். கடந்த வாரம் செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இதுவரைக்கும் முன்னூறுக்கும் மேற்பட்ட மாணவர்களுடைய visa ரிவோக் செய்யப்பட்டிருக்கிறது. இது வந்து தொடர் நடவடிக்கையா இருக்கும். இது வந்து மாணவர்களை அச்சுறுத்துவதற்காகவோ அவர்களை டிஸ்டர்ப் பண்றதுக்காகவோ நாங்க பண்ணல. எங்களுடைய இமிகிரேஷன் பாலிசி, எங்க நாட்டினுடைய எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்ட்ரியோட பாலிசி, அமெரிக்காவினுடைய வெளியுறவு கொள்கை, இந்த விஷயங்கள் எல்லாம் பாதிக்கக்கூடிய வகையில யார் செயல்பட்டாலும் அதுல ஜீரோ டாலரன்ஸ் அப்படிங்கிறதுல நாங்க ரொம்ப தெளிவா இருக்கும். அதையும் நாங்க சட்டப்படி தான் செய்யறோம் அப்படிங்கிற ஒரு விளக்கத்தையும் கொடுத்திருந்தாங்க. அமெரிக்க அரசாங்கம் அவர்களுடைய செயல்பாடுகளை நியாயப்படுத்தக்கூடிய வகையில சில காரணங்களை சொன்னாலும் யுஎஸ்ல இருக்கக்கூடிய மனித உரிமை செயற்பாட்டாளர்களா இருக்கட்டும், சமூக ஆர்வலர்களா இருக்கட்டும், எல்லாருமே ட்ரம்ப் அரசாங்கத்தினுடைய இந்த நடவடிக்கைகளை கண்டிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. இது வந்து எந்த வகையிலும் சரியான அணுகுமுறை இல்ல. டீபோர்டேஷன், இமிகிரேஷன் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்க தான் செய்யுது. அதுல தவறு செய்பவர்களை தண்டிப்பது ஏற்றுக்கொள்ளக்கூடியது. ஆனால் எந்த ஒரு அடிப்படை முகாந்திரமும் இல்லாமல், ஒரு ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச்சுக்கு இடம் கொடுக்காம, கருத்து சுதந்திரமே கொடுக்காம, யார் என்ன பேசினாலும் இமீடியட்டா அவங்கள டீபோர்டேஷன் பண்றதோ விசாவை ரத்து செய்வதோ ஒரு டெமோக்ரஸிக்கு அழகில்லை அப்படிங்கிற விமர்சனங்களையும் முன்வைக்கிறாங்க. பட் இந்த கருத்தை ஆதரிக்கிறவங்களும் இருக்க தான் செய்றாங்க. அமெரிக்கால இருந்து இந்த வீடியோ நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.